திண்டுக்கல் காப்பிலியப்பட்டி பகுதியில் முன்விரோதம் காரணமாக வாலிபர் கத்தியால் குத்தி படுகொலை. 2 மணி நேரத்தில் கொலையாளிகளை கைது செய்த போலீசார். செவ்வாய்க்கிழமை இரவு 1:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாடிக்கொம்பு காப்பிலியப்பட்டி காலனி பகுதியில் அதே பகுதியைச் சேர்ந்த மதுரை வீரன் மகன் காளீஸ்வரன் வயது 21 என்பவரை மர்ம நபர்கள் கத்தியால் குத்தி படுகொலை செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் காளீஸ்வரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேற்படி சம்பவ இடத்தில் திண்டுக்கல் புறநகர் டிஎஸ்பி சிபி சாய் சௌந்தரியன் தலைமையில் விசாரணையை துரிதப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து தாடிக்கொம்பு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் காளீஸ்வரனை கொலை செய்தது அதே பகுதியைச் சேர்ந்த 17 மற்றும் 16 வயது உடைய 3 சிறுவர்கள் என தெரிய வந்ததை தொடர்ந்து போலீசார் அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்ட போது முன்விரோதம் காரணமாக இக்கொலை சம்பவம் நடைபெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை நடந்த சுமார் 2 மணி நேரத்தில் கொலையாளிகளை கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.